நீதிமன்றம் சென்றும் கிடைக்காத சின்னத்தை மக்கள் மன்றம் தந்த தீர்ப்பின் மூலம் பெறப்போகிறோம் என உற்சாகத்துடன் கூறுகிறார் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்தி. ஆம், தேர்தலுக்கு தேர்தல் தன்னுடைய வாக்கு வங்கியை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே வரும் நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதை சாதித்து காட்டியது. இதன் மூலம் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெறும் அளவுக்கான வாக்குகளையும் அந்த கட்சி பெற்றுள்ளது. திமுக, அதிமுக ஆகிய இரு பெரும் திராவிட கட்சிகள், தமிழ்நாட்டில் வேரூன்ற சகல வழிகளிலும் முயலும் பாஜக ஆகியவற்றின் சவால்களை தாண்டி நாம் தமிழர் கட்சி தனது வாக்கு வங்கியை தொடர்ந்து அதிகரித்தது எப்படி? நாம் தமிழர் கட்சி இந்த மைல்கல்லை எப்படி எட்டியது? பொது தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியானது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தொடக்கப்பட்டது. தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தலைமையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அக்கட்சி தேர்தலில் போட்டியிடத் தொடங்கியது. நாம் தமிழர் கட்சி அந்த ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு ஒன்று தசம் ஒன்று சதவீத வாக்குகளை பெற்றது. ஓரிடம் கூட கிடைக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி ஆண் பெண் இருபாலாருக்கும் சரிபாதி தொகுதிகளை ஒதுக்கியது. அதாவது அக்கட்சி சார்பில் இருபது தொகுதிகளில் ஆண்களும் இருபது தொகுதிகளில் பெண்களும் வேட்பாளர்களாக களமிறங்கினர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மூன்று தசம் ஒன்பது சதவீத வாக்குகள் கிடைத்தன. அந்த தேர்தலில் முதன்முறையாக களமிறங்கிய டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஐந்து தசம் ஐந்து சதவீத வாக்குகளையும், கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் மூன்று தசம் ஏழு சதவீத வாக்குகளையும் பெற்றுக்கொண்டன. அடுத்து வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆறு தசம் ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. நூற்றி எழுபதுக்கும் அதிகமான தொகுதிகளில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் அளவுக்கு வாக்குகளை பெற்றனர். திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளுக்கு அடுத்தபடியாக அதிக வாக்குகளை பெற்ற மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் உருவெடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளும் நாம் தமிழர் கட்சியினருக்கு உற்சாகம் தரும் வகையில் அமைந்துள்ளன. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளிலும் சேர்த்து மொத்தமாக முப்பத்தி இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ளது.
திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சிவகங்கை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய பனிரெண்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளது. திருச்சி, நாகப்பட்டினம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி ஆகிய ஐந்து தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தை பிடித்தனர். மற்றைய முப்பத்தைந்து தொகுதிகளிலும் அந்த கட்சி நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. மத்திய மற்றும் டெல்டா பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது. நாம் தமிழர் கட்சியினை பொறுத்தவரை சிவகங்கை தொகுதியில் அதிகபட்ச வாக்குகளை பெற்றுள்ளது. அக்கட்சி வேட்பாளர் எழிலரசி ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்று பன்னிரண்டு வாக்குகளோடு நான்காவது இடத்தை பெற்றுள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி குறைந்த அளவாக ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தொரு வாக்குகள் பெற்றுள்ளது. ஆனாலும் கூட அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அந்த கட்சியின் வேட்பாளர் மரியா ஜெனிபர் கிளாரா மைக்கேல் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரிசையில் நாம் தமிழர் கட்சி சந்தித்த நான்காவது பொது தேர்தல் இதுவாகும். மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறுவதற்கான குறைந்தபட்ச வாக்கு சதவீதமான எட்டு சதவீதத்தை இந்த தேர்தலில் எட்டியுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் சேர்த்து நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு தசம் ஒரு சதவீத வாக்குகள் கிடைத்துள்ளன. இதனூடாக நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி என்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படும் நிலையை எட்டியுள்ளது.